சங்கரன் பிள்ளை தன் 3 பசங்களை பார்த்தாரு. அட உதவாக்கிற பசங்களா, வாழ்க்கையில் நல்லது ஏதாவது செய்யுங்க. அட ஒரு வயசான பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்காவது உதவி செய்யுங்க, அந்த அளவுக்காவது நல்லது செய்யுங்க அப்படின்னாரு. சாயங்காலம் திரும்பி வந்தாங்க. அப்போ சங்கரன் பிள்ளை கேட்டார், ஏதாவது நல்லது செஞ்சிங்களா? மனுஷங்க அவங்களோட மனித இயல்புப்படி வாழாததால தான் நல்ல விஷயம்னு எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதோட அவங்க யோசிக்கிற இந்த நல்ல விஷயங்கள் ரொம்ப பேருக்கு தாங்க முடியாத கொடுமையாக இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, சங்கரன் பிள்ளைக்கு குழந்தைங்க இருந்தாங்க, அவருக்கு குழந்தைங்க இருந்தாங்க. இது யாருக்கும் தெரியாத ரகசியம். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சங்கரன் பிள்ளை தன் 3 பசங்களை பார்த்தாரு. அட உதவாக்கிற பசங்களா, வாழ்க்கையில் நல்லது ஏதாவது செய்யுங்க, நல்ல விஷயம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதே திரும்ப வரும் அப்படின்னாரு.
Accent अच्छा है।
அதனால இந்த பசங்க சாமானியம் இல்லை. அவங்க அப்பா நல்ல விஷயம்னா என்ன, அது எப்படி நல்லது செய்யறது அப்படின்னு கேட்டாங்க. அந்த எண்ணமே அவங்களுக்கு வந்ததில்லை. அது எப்படி நல்லது செய்யறது, நல்ல விஷயம் எது அப்படின்னு கேட்டாங்க. அவர் அட ஒரு வயசான பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்காவது உதவி செய்யுங்க, அந்த அளவுக்காவது நல்லது செய்யுங்க அப்படின்னாரு. சரின்னு போனாங்க. சாயங்காலம் திரும்பி வந்தாங்க. அப்போ சங்கரன் பிள்ளை கேட்டார், ஏதாவது நல்லது செஞ்சிங்களா? மூத்த பையனை கேட்டார். அவன், ஆமாம்ப்பா, சொன்ன மாதிரியே ஒரு பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ண உதவி செஞ்சேன். ஆஹா, பிரமாதம்டா மகனே. ரெண்டாவது பையன் கேட்டார். அவனும், அப்பா ஒரு பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ண நானும் உதவி செஞ்சேன். இவர், அட இவனுமா, 2 வயசான பாட்டி இருந்திருப்பாங்க, சரிதான் அப்படின்னு நினச்சாரு. மூணாவது பையன் கேட்டார். அவனும் ஒரு பாட்டி ரோட்டு கிராஸ் பண்ண நானும் உதவி செஞ்சேன் அப்படின்னா. என்னது, எல்லாருமா இன்னைக்கு ரோட்டை கிராஸ் பண்ண 3 பாட்டிங்களுக்கு உதவி செஞ்சீங்களா? அவங்க சொன்னாங்க, 3ன்னு யார் சொன்னது?
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டியை தான் ரோட்டை கிராஸ் பண்ண வச்சோம். என்னது, ஒரு பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ண 3 பசங்க உதவி தேவைப்பட்டுச்சா? இல்லை, நாங்கள் 3 பேர் கூட பத்தலை, நம்ம ராம் இருக்கானே அவனும் உதவி செஞ்சான். இவர் கேட்டார், இது என்னது, ஒரு பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு உங்கள் 3 பேரோட ராமுவுமா கூட வந்தான்? அவங்க சொன்னாங்க, அந்த பாட்டி எவ்வளோ பிடிவாதக்காரின்னு உங்களுக்கு புரியல. அந்த பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ண விரும்பவே இல்லை. 4 பேர் 4 கையுங்காலும் பிடிச்சி தூக்கிட்டோம். இப்படி தான் உலகத்தில் ரொம்ப நல்லது நடக்குது. ஒரு பூ இருக்குது, அது உங்களுக்கு வாசனை தரணும்னு ஒன்றும் நினைக்கல, அந்த நோக்கமே அதுக்கு இல்லை. ஒரு மரம் உங்களுக்கு ஆக்சிஜன் தரணும்னு எல்லாம் நினைக்கல, அந்த எண்ணமே அதுக்கு இல்லை. ஒரு மண்புழு உங்கள் பயிருக்காக பூமியை வளமாக்கணும்னு எல்லாம் யோசிக்கல, அதோட தலைக்குள்ள அந்த எண்ணமே இல்லை, அதுக்கு தலையே இல்லை. ஆனால் அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க நல்லது செய்கிறாங்க. ஆமாவா இல்லையா? என்ன செஞ்சாலுமே அவங்க வாழ்கிற விதமே, அவங்க சாப்பிட்டா அதில் நல்லது செய்கிறாங்க, எச்சம் போட்டாலும் அதில் நல்லது செய்கிறாங்க. அப்படித்தானே? ஏன்னா அவங்க அவங்களா இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க இயல்புப்படி அவங்க வாழ்கிறாங்க. அதனால நல்லது செய்யணும்னு அவங்க யோசிக்க வேண்டியதில்லை. மனுஷங்க அவங்களோட மனித இயல்புப்படி வாழாததால தான் நல்ல விஷயம்னு எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதோட அவங்க யோசிக்கிற இந்த நல்ல விஷயங்கள் ரொம்ப பேருக்கு தாங்க முடியாத கொடுமையாக இருக்குது.
So.
இது நீங்கள் நல்லது செய்கிறது பற்றி இல்லை. உங்கள் மனிதத்தன்மை மலர்ந்தா எது தேவையோ அது எப்படியும் நடக்கும். இது எப்படின்னா, ஒரு பூ மலர்ந்துச்சுன்னா அது வாசனையை காற்றுல வீசணும்னு நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அது எப்படியும் நடக்கும். யாராலையும் அதை தடுக்க முடியாது. அந்த பூவை ரசிக்க யாரோ இருந்தாலும் சரி, யாரும் இல்லைன்னாலும் சரி, எப்படியும் அதே வாசனை தான் வரும். நீங்கள் இருந்தால் அது அதிகமாக வரும், நீங்கள் இல்லாதப்போ குறைவாக வரும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போவுமே அது வாசனை வீசும்.
கொஞ்சம் வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கு பக்தி சாதனா தந்தோம்.
Put you on bhakti sadhana.
இது பக்தியோட பாதை. பக்தி அப்படின்னா இதுதான். நீங்கள் இருக்கிறதே இப்படி தான். நீங்கள் ஒருத்தரை பார்க்கும்போது மட்டும் நடிக்கிறது இல்லை. சத்குரு அப்படின்னு இப்படி ஆகிறதில்லை. இன்னொருத்தரை பார்த்தா இப்படி போகிறதில்லை. அது வெறும் நடிப்பு, அது வேலையே செய்யாது. சும்மா பக்தி ஆகணும். அப்படி ஆகிறதுன்னா பயிற்சியால் இல்லை, இன்னும் ஆழமாக உங்களுக்குள்ளே போகணும். உங்களுக்குள்ளே நீங்கள் போதுமான ஆழத்துக்கு தோண்டினா இது இருக்கிறதே அப்படி தான் இருக்குது. மேலோட்டமாக வாழ்ந்தீங்கன்னா யாரோ நல்லவங்க இருக்கிறதுன்னு எதை சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் நடிக்கணும். நல்லவங்களாக இருக்கிறதுன்னு எதுவும் இல்லை. நீங்கள் மனிதனாக இருக்கிறது எப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் மனிதத்தன்மை பொங்கினா தெய்வீகம் கீழே இறங்கி வந்தே ஆகணும். அதுக்கு வேறு வழி இல்லை. உங்கள் மனிதத்தன்மை இறுகி போயிருந்தால் நீங்கள் நல்லவராக இருக்கணும், நல்லவராக இருக்கணும்னு முயற்சி செய்வீங்க. ஆனால் அந்த நல்லது வேலை செய்ய போகிறதில்லை. நல்லது நல்லதே இல்லை.